வணக்கம், Jayanthi tips and video. இன்றைக்கி வெஜிடபிள் பிரியாணி செய்வதை பார்ப்போம். இப்போ வெஜிடபிள் பிரியாணிக்கு தேவையான தாளிப்பு பார்க்கலாம். பட்டை பட்டை ஒரு நாலஞ்சு பட்டை, கிராம்பு கிராம்பு சோம்பு, ஏலக்காய் ரெண்டு உரித்து வச்சது. அந்த விதை வந்து வெளியில் தெரியணும், அப்போ தான் வாசம் நல்லாயிருக்கும். இது பிரிஞ்சி இலை, அது ரெண்டு. அதுக்கப்புறம் வெங்காயம், சின்ன பொடி வெங்காயமாக ஒரு மூணு வெங்காயம் அது பொடியாக நறுக்கிக்கணும், சாப்பரில் போட்டு வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, ஒரு உருண்டை பூண்டு, சின்ன பூண்டு, இந்த பூண்டு, கொஞ்சோண்டு இஞ்சி, இஞ்சி ஒன்று, பச்சை மிளகாய். இது இந்த பூண்டு, புதினா எல்லாம் வந்து அரைச்சிக்கணும், மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். தாளிக்கிறதுலேயும் கொஞ்சம் போடணும். இப்போ வந்து வடை சட்டியில் தேங்காய் எண்ணெயோ நெய்யோ ஆயிலோ எது சௌரியமோ அது ஊற்றிக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இந்த காய் கேரட்டு நான் மூணு கேரட்டு, சின்ன கேரட்டாக, பீன்ஸு கொஞ்சோண்டு, ஐம்பது பீன்ஸு. இதை மட்டும் பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். ஒரு தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். இப்போ வெங்காயம் நறுக்கிட்டேன். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு, இதில் போட்டு தாளிக்கலாம். தாளிச்சிட்டு வெங்காயத்தை போட்டு வெங்காயம் ஜாஸ்தியாக இருந்தது கொஞ்சம் எடுத்துட்டேன். இப்போ வந்து பூண்டு, புதினா, பச்சை மிளகா ஒன்று இதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
தக்காளியும் தக்காளியும் இதில் போட்டு பொடியாக நறுக்கிட்டு சாப்பரில் நறுக்கிட்டு போட்டுடலாம். இப்போ இஞ்சி புழுந்து இஞ்சி பூண்டு விழுது அரைக்கலாம். இஞ்சி, புதினா, பூண்டு மூணையும் போட்டு இதில் நைஸாக அரைச்சிக்கலாம் மிக்சியில். இந்த இஞ்சி பூண்டு விழுதை இதில் போட்டுடலாம். இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இந்த காயை எடுத்து கொட்டிடலாம். கொட்டிட்டு இதுக்கு தேவையான உப்பும் போட்டுடலாம். மீல் மேக்கர் ஒரு அரைக்காய் எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். இதையும் புழிஞ்சிட்டு இதில் போடலாம். தேவையான உப்பு, சாதத்துக்கும் தேவையான உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு கிளறியாச்சு. இப்போ இதில் வந்து சாம்பார் மிளகா பொடி கொஞ்சோண்டு போடலாம். கரம் மசாலா பொடி வேண்டியதில்லை, ஏன்னா நம்ம பட்டை கிராம்பு எல்லாமே போட்டிருக்கோம். இது கொஞ்சம் காரத்துக்காக.
இந்த காரத்துக்காக இதை ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் தயிர் கலந்துக்கலாம். இந்த அரிசிக்கு தண்ணி அளந்து வச்சிடலாம். இப்போ நல்லா இது வதங்கிடுச்சு. நல்லா பார்த்தா தெரியுதுங்களா? நல்லா வதங்கிடுச்சு. இது வந்து இந்த தண்ணி அளந்து வச்சுருக்கோங்க, அரிசியும் தண்ணியும் அதில் போட்டுடலாம். இப்போ உப்பு சரியாக இருக்கான்னு வாயில் தண்ணியை ஊற்றி பார்த்துட்டு மூடி வச்சிட வேண்டியதான். மூடி வச்சு பத்து நிமிஷம் ஸ்டீம் வந்து வெயிட் போட்டு பத்து நிமிஷம். இப்போ இதுக்கு உண்டான தயிர் பச்சடிக்கு என்ன செய்யலான்னு பார்க்கலாம்.
இப்போ தயிர் பச்சடிக்கு தயிர், மீல் மேக்கர், வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, உப்பு, மிளகு பொடி சிறிதளவு, கொத்தமல்லி, மாங்காய் மாங்காய் கொஞ்சோண்டு இது போட்டால் தயிர் பச்சடி டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து செஞ்சு வச்சு சும்மாவே வேணாலும் சாப்பிடலாம், உடம்புக்கு ஹெல்த்து. இப்போ பிரியாணி ரெடி ஆயிடுச்சு, வெஜிடபிள் பிரியாணி. பாருங்கள், இதே மாதிரி செய்து பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த பிரியாணியும் இந்த தயிர் பச்சடியும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.